அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். இறைசக்தி வழிபாட்டிற்காகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புகள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 11ஆம் தேதி, மாசி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் என்ன செஞ்சோம்னாலும் நிச்சயமாக அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளுக்கு அந்த ஒரு சக்தி வந்து உண்டு. மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக வளர்பிறை பிரதோஷமும் இன்றைக்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளையும் கடனையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆன்மீக ரீதியாக இந்த சேர்க்கையெல்லாம் நமக்கு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்ததாக இன்றைக்கி மாசி மாதத்தின் 27ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 9ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 2 4, 4 + 5 9. அப்போ இங்கேயும் நமக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்குது. 9 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கையானது செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் வெற்றிலையும் ஒரு ரூபாயும் வச்சு அற்புதமான ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் குறித்து நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை செய்வதன் மூலமாக தீராத நோய் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவை தவிர வெறும் 9 9 மிளகை வச்சு ஒரு பரிகாரம் இன்றைக்கி காலையில் பதிவில் வந்து கொடுத்துருந்தேன். அதுவும் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 9 நாட்களுக்குள்ளாரையே உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையை நீக்குவதற்கான அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஒரே நாள்லேயே இப்படி 2-3 பரிகாரம் சொன்னால் நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னுட்டு.
என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து என்னுடைய கடமை. இதில் எதெல்லாம் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு தோதுப்படுதோ வசதிப்படுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி இன்றைய நாளில் செய்யுங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் வந்து செய்ய முடியாது இல்லையா? சூழ்நிலை வந்து ஒரே மாதிரி இருக்காது. அப்போ நான் சொல்கிற ஏதாவது ஒரு விஷயம் மற்றவங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் என்னென்னவெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றையோ அல்லது ரெண்டையோ நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான சாவியாக அது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு டைமிங்கும் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு இஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது செவ்வாய் ஓரை நேரமான மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரம், அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரானது சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. ரன்னிங் வாட்டர் பைப்லேருந்து வருது இல்லையா, அந்த வாட்டரையும் நீங்கள் வந்துட்டு பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு ஒரு 3/4 பங்குக்காவது பிடிச்சிக்கோங்க. அடுத்தது அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போடுங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி பொருந்தியது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. நம்மளுடைய கஷ்டங்களையும் கடனையும் போக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு நீங்கள் புதுசாக உப்பு வாங்கினதுலேருந்து எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. சமையல் அறையை பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே அந்த உப்பையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது உங்களுடைய வலது கையால் எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்து உங்களுடைய கையில் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அடுத்தது நான் சொல்கிறத வந்து பண்ணுங்கள். அப்புறமா இந்த உப்பை வந்துட்டு நம்ம முன்னாடி வச்சுக்கிற தண்ணிக்குள்ளே வந்து போட்டுடலாம். சரிங்களா? இப்போ வந்து உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. இப்போ இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. ஏன்னா சிவப்பு நிறங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறமாக பார்க்கப்படுது. இன்றைக்கி அவருக்கு உரிய எண்ணும் கிழமையும் இருக்கிறதுனால இந்த நிறத்தில் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதில் நீங்கள் உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. அதாவது யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்களுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கோங்க. கீழே வந்து கடன் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு இருக்குதோ அந்த அமௌண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதுறது சிறப்பு. அடுத்தது கீழே வந்து சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. 1லேருந்து 9 வரைக்கும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். இதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. எங்கெல்லாம் நான் ஸ்பேஸ் விட்டுருக்கறனோ அங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டு எழுதுங்க. சின்ன சின்னதாக ஹைஃபன் போட்டுருப்போம் பாருங்கள். அதே மாதிரி அந்த கோட்டோடு சேர்த்து நீங்கள் 9 முறை வந்து எழுதணும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க இல்லையா, இந்த சமயத்தில் கூட நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் இதை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுறது இன்னும் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நீங்கள் 9 முறை எழுதுவீங்களோ எழுத மாட்டீங்களோ தெரியாது இல்லையா? அட்லீஸ்ட் இந்த சிறப்பான நாளில் ஒரு முறையாவது நீங்கள் இங்கே பதிவிடுறதன் மூலமாக இதன் மூலயமாவது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. மேலும் எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணுவதன் மூலமாக நமக்கு அபரிமிதமான பலன்களும் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இஷ்டப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னது என்னென்னு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கேன்சல் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க, எலேட் ஒரு சின்ன கோடு, மேஜிக் ஒரு சின்ன கோடு, somehow. Cancel elate magic somehow, cancel elate magic somehow. இதுதான். இதை வந்து 9 முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். எவ்வளவு கடன் இருக்குதோ அதுக்கு தேவையான பணம் கிடச்சிட்ட மாதிரியும் அந்த கடன்லேருந்து நம்ம முற்றிலும் வெளியில் வந்த மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். நல்ல நம்பிக்கையோடு பண்ணணும். அதன் பிறகு இந்த பேப்பரை மடித்து அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீர்கிட்ட வச்சுருங்க. அடுத்தது அந்த கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ கண்களை மூடி நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, கேன்சல் எலேட் மேஜிக் சம்பவம்னு, அதையவே நீங்கள் 9 முறை வந்து சொல்லுங்கள். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். திரும்பவும் ஒரு முறை வந்து அந்த கடன் பிரச்சனை தீர்ந்த மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை உங்கள் முன்னாடி டம்ளரில் தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, தண்ணிக்கிட்ட வச்சோம் பாருங்கள், அந்த பேப்பரையும் எடுத்து இந்த டம்ளருக்குள்ளேயே வந்து போட்டுருங்க. இதை வந்து எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது ஒரு பக்கம் பத்திரமா வந்து வச்சுருங்க. கிச்சன்லேயே வைக்கலாம், வடகிழக்கு மூலையில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம். எங்கே வச்சு இது சிந்தாமல் இருக்குமோ அங்கே நீங்கள் இதை ஜாக்கிரதையாக வந்து வச்சுருங்க. எதுவும் மூடியெல்லாம் போட்டு வைக்க வேணாம், அப்படியே வந்து வச்சுருங்க. இன்றைய நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். நாளை காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் இதை எடுத்து எங்கேயாவது ஒரு மரம் செடி கொடிக்கு அடியில் ஊற்றி விடுறதோ அல்லது வேறு எங்கேயாவது வாஷ் பேசன் சிங்கில் அப்படியே இந்த உப்போடு சேர்த்து இந்த பேப்பரையும் கரைச்சி ஊற்றுறதோ உங்களுடைய விருப்பம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் யாவும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.